அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட கேள்வி வந்து, இறை தூதர் அவங்க மனைவிமார்கள்ட்ட எப்படி வாழ்ந்தார்கள், அவங்க மனைவிமார்கள் இறை தூதர் கூட எப்படி வாழ்ந்தார்கள், அப்படி வாழ்ந்தால் சொர்க்கமா இல்லை சுன்னத்தா? கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவதுங்க, அவங்களுடைய கேள்வி என்னன்னு சொன்னா, இறை தூதர் அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது? கணவன் மனைவி வாழ்க்கையில் நபிமார்களும் நபிமார்களுடைய மனைவிகளும் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்கள மாதிரி வாழ்றது சுன்னத்தா? அப்படி வாழ்ந்தால் மறுமையில நமக்கு நன்மை கிடைக்குமா? அது குறித்து என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக அவங்க வந்து கேட்குறாங்க. பொதுவாக வந்து நபிமார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார், வலக்கத் அர்சல்னா ருசுலம் மின் கப்லிக், முகமது நபி அவர்களே, உங்களுக்கு முன்னால் நிறைய தூதர்களை நாம் அனுப்பியிருக்கிறோம். வஜஅல்னா லஹும் அஸ்வாஜம் வ துர்ரிய்யா, அவர்களுக்கு நாம் வழித்தோன்றல்களையும் அதே போல அவர்களுக்கு ஜோடிகளையும் நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப திருமண பந்தம் என்பது நபிமார்களினுடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாக இருந்திருக்கிறது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவங்க எப்படி வாழ்க்கை நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கு குர்ஆன்ல ஹதீஸ்ல நிரப்பமாக பல ஆதாரங்கள் காணப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரவு தொழுகை நேரத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இரவினுடைய கடைசி 10 இரவுகளில், ரமலானுடைய கடைசி 10 இரவுகள்ல அஹ்யா லைலஹு, தன் இரவை அவர்கள் வணக்கத்தால் உயிர்ப்பிப்பார்கள். வைகல அஹ்லஹு, தன் குடும்பத்தினர்களை அவர்கள் தொழுகைக்காக வேண்டி எழுப்பி விடுவார்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்போ ஒரு நபியினுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னா, தான் மட்டும் வணக்கத்தை செய்து நல்ல முறையில் இருந்தால் போதாது, தன்னுடைய குடும்பத்தினர்களும் வணக்கசாலிகளா இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கை சிந்தனையா என்ன செய்யுது, இன்டென்ஷனா இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதான் சொல்றாங்க, என்னுடைய குடும்பத்தை கொண்டு வந்து நான் காபத்துல்லால விட்டுருக்கிறேன். ஏன் விட்டுருக்கிறேன்? எனக்கு ஆசைப்பட்டு நான் விடலை, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி லியுகீமு ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக விட்டிருக்கிறேன்னு சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நபியினுடைய மனைவிமார்கள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த நபிமார்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. சில ஆளுங்க தான் கோஆபரேட் பண்ணாம இருந்திருக்கிறாங்க. நூஹ் நபியினுடைய மனைவி, லூத் நபியினுடைய மனைவி, இது மாதிரி நடந்திருக்கிறார்கள். பெரும்பாலான நபிமார்களுடைய மனைவிமார்களை பார்த்தீர்களே ஆனால், புருஷன் சொல்றதை கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு அவங்க ஒரு கடமைக்கு ஏத்துக்கல. இவங்க இறை தூதர் தான், இவங்க நம்ம நல்ல வழிக்கு தான் அழைச்சிட்டு போறாங்க, இவங்க பின்னாடி போனாதான் நாளை மறுமையில் வெற்றி கிடைக்கும் என்பதை புரிந்து அவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே நபிமார்களுடைய வாழ்க்கை போல நம்ம வாழ்வது என்பது கற்காலத்துல வாழ்ற மாதிரி வாழ்றதை சொல்லலை. லைட் இல்லாம, விளக்கு இல்லாம, சாப்பாடு இல்லாம நீங்க நடந்தே போங்க எல்லா இடத்துக்கும் அப்படின்ற மாதிரி கிடையாதுங்க. அவங்க மார்க்கத்தை கடைபிடிச்சிருக்காங்க. அல்லாஹுடைய தூதருக்காக வேண்டி நிறைய சிரமங்களை அந்த பெண்கள் வந்து சகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சகித்து கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நாளை மறுமையில நன்மை தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமண வாழ்த்து துவாவிலே அதான் சொல்லுகிறார்கள், பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர், உங்கள் ரெண்டு பேரையுமே நன்மையான விஷயத்துல அல்லாஹ் சேர்த்து வைப்பானா.
தீமையான விஷயத்துல கிடையாது. வீட்டுக்காரம்மா சொல்றாங்க, எங்க அக்கா வீட்டுல பாத்தியா ஊதுறாங்க, வாங்க எல்லாரும் போய் சாப்பிட்டு வரலாம், கல்யாணம் வச்சிருக்காங்க வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. வாமா அப்படின்னு மொதல் ஆளை கிளம்பி போயிடலாமா? போகக்கூடாது. அதே மாதிரி கணவர் என்ன செய்யறாரு, வாமா எல்லாரும் படத்துக்கு போறாங்க, நம்மளும் தேட்டருக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இந்த வந்துட்டாங்க அப்படின்னு முதல்ல கிளம்பிடலாமா? கிளம்பக்கூடாது. தீமையான விஷயங்கள்ல சேரக்கூடாது. ஒருவரை ஒருவர் தடுக்க வேண்டும். நன்மையான விஷயங்கள்ல இருவரும் சேர்ந்து நடக்க வேண்டும் என்றுதான் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அதே மாதிரி பிள்ளைங்கள்ட்ட நம்ம டீல் பண்ணும்போது தாயாக தகப்பனாக அந்த ஜேர்னலை அந்த தொகுதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு மார்க்கம் சொல்லி இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை மார்க்கப்பட்டுள்ள ஒரு பிள்ளையாக வளர்த்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளை மார்க்கப்பட்டுள்ளவர்களாக வளர்த்திருக்கிறார்கள். அல்லாஹ்வும் அப்படித்தான் சொல்லி காட்டுறான். உங்க பிள்ளைங்களுக்கு மார்க்கத்தை சொல்லுங்கன்னு சொல்றான், உங்க பிள்ளைங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லுங்கன்னு சொல்றான், பெண்களுக்கு பார்வையை தாழ்த்துமாறு சொல்லுங்கன்றான். இது எல்லாத்துக்கும் காமனா உள்ளதுன்னு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த அடிப்படையில நபிமார்கள் போன்று வாழ்வது என்பது ஏதோ மிகப்பெரிய பராக்கிரமம் என்று நம்ம நினைக்க வேண்டாம். குரானை கடைபிடியுங்கள், ஹதீஸை கடைபிடியுங்கள். ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரு இஸ்லாமிய குடும்பமாக மாற வேண்டும். அப்படி மாறினால் அது நபிமார்கள் போன்ற நடந்த ஒரு நன்மையை நமக்கு கொடுக்கும். மாறும் பொழுது அந்த நபிமார்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னென்ன நன்மைகளை கொடுப்பானோ அதே நன்மையை நமக்கும் தர வாய்ப்பு இருக்கிறது. அதனால அவங்களுடைய போதனைகள் இருக்கு இல்லையா, போதனை நீங்க எடுத்து கடைபிடிங்க. அதுதான் அவர்களை போன்ற குடும்பத்தை நம்ம கட்டமைப்பது என்பதை குறிக்கும் என்பதை அவங்களுடைய கேள்விக்கு நம்ம பதிலாக சொல்லிக்கிறோம்.
الله أكبر، الله أكبر.